Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாங்காய் வச்சு சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு இனிப்பு மாங்காய் பார் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்கும், சாப்பிட்றதுக்குமே அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய நீட்ட மாங்காய் எடுத்திருக்கேங்க. இது சரியாக முக்கால் கிலோ இருந்தது. இந்த மாங்காயை நல்லா கழுவிட்டு காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு மேல் தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மாங்காயிலுமே மேல் தோலை முழுமையாக சீவி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் எப்பவும் போல் கத்தியால் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை விட இன்னும் ஈஸியாக இருக்கிறதுக்கு நம்ம வாழைக்காய் சீவுறது வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது சீக்கிரமாக சீவி எடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேகிறதும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ரெண்டு மாங்காயும் நம்ம சீவி எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். கால் லிட்டர் கப்பில் முக்கால் கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில வேக விடுங்க. சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், வெந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது மசிச்சு விட்டுட்டா எல்லாமே ஈவனாக மசிஞ்சு வந்துடும். இல்லைன்னா நீங்கள் ஒரு மத்து வச்சு கூட நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி மசிச்சு விடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிக்சியில் நீங்கள் அரைக்கிறீங்கன்னா இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மிக்சியில் அரைக்க முடியும். அதனால் மத்து வச்சு இந்த மாதிரி ஈஸியாக மசிச்சு விட்டுட்டு இதை அப்படியே வந்து ஒரு வடிகட்டியில் எடுத்து போட்டுக்கலாம். வடிகட்டியில் போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியால் லைட்டாக அழுத்தி கொடுத்தீங்கன்னா அதோட பல்ப் எல்லாமே உங்களுக்கு அந்த பாத்திரத்தில் வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு நார் இல்லை ஏதாவது கட்டி இருந்தால் கூட நம்மளுக்கு நின்றுக்கும். கிளியரான ஒரு பாராக கிடைக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட மிக்சி ஜாரில் கூட அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது அந்த பல்ப்பை அதே வாணலியில் சேர்த்துட்டு அது கூட முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை, அதாவது கால் லிட்டர் கப்பில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இனிப்பை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சில மாங்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அந்த மாதிரி மாங்காய் எடுக்கும்போது கொஞ்சம் சர்க்கரை வந்து அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாய் தூள் நான் வீட்டிலையே அரைச்சது. இதில் காஷ்மீரி மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கு. அதனால் நல்ல கலர் கொடுக்கும். காரம் வந்து குறைவாக தான் இருக்கும். பாருங்கள், நேச்சுரலாகவே அந்த மிளகாய் தூளே நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்க்கும்போது அந்த ஸ்வீட்டுக்கு நல்ல ஒரு கிளாஸியான லுக்கு கிடைக்கும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் சர்க்கரை கரைஞ்சதுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிதமான தீயில வச்சு கலந்து விடணும். இது வந்து கடாயில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வரணுங்கிறது இல்லை, கொஞ்சம் லைட்டாக திக்கானால் போதும். ரொம்ப நேரம் நம்ம வந்து கலந்து விடணுங்கிறது இல்லை. சரியாக நாலு நிமிஷம் நீங்கள் கைவிடாமல் மிதமான தீயில வச்சு கலந்தாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் போது கொஞ்சம் திக்காக இருக்கணும் கரண்டியிலேருந்து விழுகும்போது. ஸோ அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜெல்லி மாதிரி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு எண்ணெய் தடவுன ட்ரேயில் எடுத்து ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் நான் திக்கான ஜெல்லி மாதிரி செய்கிறதுனால ஒரே ட்ரேலையே இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா காஞ்சு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா ரெண்டு தட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தின்னாக இருக்க மாதிரி ஊற்றிக்கோங்க. ரெண்டு தட்டில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து காய வச்சுக்கோங்க. அந்த மாதிரி காய வச்சு எடுக்கும்போது நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ட்ரேவை வந்து இந்த மாதிரி ஆட்டும்போது அந்த ஸ்வீட் எல்லாமே ஈவனாக எல்லா இடத்துலையும் போய் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ இதை அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஜெல்லி மாதிரி அது மாதிரி கிடைக்கும். மேலே நல்லா காஞ்சிருக்கும், அடியில் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரியே இருக்கும். இல்லை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம மொதல் சொன்னது போல் ரெண்டு தட்டில் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா நீங்கள் அதை வந்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் காய வச்சோங்கிறதுனால மேலே நல்லா காஞ்சிருக்கும், அடியில் பார்க்குறதுக்கு அப்படியே ஜெல்லி போலவே இருக்கும். இதை நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.